அன்புள்ளம் கொண்ட பிளே Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இப்போ வந்து சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். ஒரு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆக போகிறார். அந்த மீனராசியிலேயே மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த மீனராசியில தான் இருக்க போகிறார். சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா ஒருத்தர் வந்து உயிரோடே இருக்க முடியாது. அவர் தான் அவர் தான் ஆயுள்காரகன். அவர் நமக்கு வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொடுக்க கொடுக்கக்கூடியவர். நமக்கு வந்து கல்யாணம், சனி பகவான் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ச சம்மந்தப்பட்டாதான் கல்யாணம் ஆகும். அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ கண்டகச்சனியோ இல்லை வந்து சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்திரமோ ஏதானும் ஒரு வகையில் வந்து சனி பகவான் வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகணும். அப்போ தான் வந்து கல்யாணம், நம்ம வாழ்க்கையில் வந்து கல்யாணம், வேலை, குழந்தைங்க, இது எல்லாமே வந்து உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கிரகம் வந்து சனி பகவான். பொதுவாக இந்த ராசியை சேர்ந்த பல பேருக்கு இள வயசில் இருக்கிறதுனால சனி தசை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாலிப வயசு வரைக்கும் ஒரு நாற்பது வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு சனி தசை நடக்கும். நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வந்து சனி தசை முடிஞ்சு புதன் தசை நடக்கும். ஸோ இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பல பேருக்கு சனி தசை நடக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கு ஏழரை சனியும் நடக்கிறதுனால பொதுவாக வந்து உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே உடல்நிலை கோளாறுகள் அதெல்லாம் இருக்கும். உங்களுடைய நிறைய பிரச்சனைகளை சந்தித்து அதுலேருந்து வெளியில் வந்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து நடந்திருக்கும். ஜென்ம சனியில் பொதுவாக வந்து மனக்கோளாறு, மன சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பொதுவாக வந்து உடல்நிலையில் அடிக்கடி டவுன் ஆகிறது, சளி தொந்தரவுகள் இது மாதிரி இருந்திருக்கும். நுரையீரல் பிரச்சனைகள், கனவுகள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திருக்கும். இப்போ வந்து சனி மாறிட்டார். ஸோ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அது குரு பகவானோட வீடு. அந்த வீட்டில் இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு பயங்கர சான்ஸ் இருக்குது. பொருளாதார முன்னேற்றங்கள், குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகளோட குடும்பம் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி ஆறாறு. அதுலேருந்து ஐந்தாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனி, எட்டுல கேது. ஸோ இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக சனி பெயர்ச்சி ஆகும்போது அங்கே ஆறு கிரகங்கள் இருக்குது. அங்கே வந்து சூரியன் இருக்காரு, சந்திரன் இருக்காரு, புதன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, ராகு இருக்காரு, அதோட போய் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஸோ ஆறு கிரகங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் பெயர்ச்சி ஆகும்போது இருக்கும். அதனால் மூணாம் மாதத்துலேருந்து ஒரு அஞ்சாம் மாதம் வரைக்கும் பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, பல பிரச்சனைகள், பல அங்கே இங்கேன்னு அலையிறது, எதை எடுத்தாலும் தடையாக இருக்கிறது, இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து அந்த மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டி வரும். ஆனால் அதுக்கு அடுத்து ஐந்தாம் மாதம் வந்து ராகு கேது பயிற்சி ஆகிடுது, குரு பயிற்சி, குரு பார்வை வந்துடுது. உங்கள் ராசி குரு பார்வை வந்துடும், ராகு வந்து உங்கள் ஜென்மத்துக்கு வந்துடும். ஸோ ராகு ஜென்மத்துக்கு வர்றதுனால நீங்கள் பயப்பட வேணாம். ராகு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். ஏன்னா இந்த ராசியில வந்து ராகுனுடைய நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம் வேற இருக்கு. இது வரைக்கும் ஃபினான்ஷியலாக மாட்டிகிட்டு இருந்தது, பிரச்சனையாக இருந்தது எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வர ஏற்கனவே ரெண்டாவது வீட்டில் இருக்காரு, உங்கள் ராசி அதிபதி. ஆனால் பொருளாதார ரீதியாக இது வரைக்கும் சிக்கலாக இருந்தெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நடக்கும். குடும்ப ரீதியாகவும் பல பேருக்கு நல்ல பிரச்சனைகள். ஏற்கனவே குடும்பத்தில் கல்யாணம்னா கல்யாணம் நிச்சயமாக கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி ஏற்கனவே கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருந்திருப்பாங்க பல பேர் இந்த கும்பராசி அன்பர்கள். அவங்க திரும்ப ஒன்றா சேர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்க ஒருவேளை பிரிஞ்சுட்டாங்கன்னா வேற மறு கல்யாணம் மறு திருமணம் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உடல்நிலையை பொறுத்தளவுல தான் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். சளி தொந்தரவுகள் வரலாம், அதே மாதிரி வந்து உடல் சோர்வு வரலாம். காரியங்களை தள்ளி போட வேண்டாம். தள்ளி போடுறதுனால காரியங்கள் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா உழைப்புக்கு அதிபதி சனி பகவான். நீங்கள் ஒரு காரியத்தை வந்து நீங்கள் அணுகி அதை உழைச்சி அது அதுக்கான முயற்சியை நீங்கள் போடும்போது சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் பொதுவாக வந்து எதையும் நேர்மையாகவே அணுகிறது நல்லது. நேர்மையாக அணுகிறதுனாலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உழைப்புக்கும் நேர்மைக்கும் சனி பகவான் அதிபதி. நீங்கள் உழைப்புக்கும் நேர்மையாகவும் இருந்தால் சனி பகவானால உங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து இந்த ராசி பலன்கள் எல்லாமே வந்து பெயர்ச்சிக்காக சொல்லப்படுறது தான். மாணவர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு ரெண்டாவது வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் உங்கள் ராசியாதிபதி உட்கார்றதுனால நீங்கள் பல பேர் வந்து உயர் படிப்பு, உயர்கல்வி அதிலெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சுப பலன்கள் நடக்கும். கும்பராசி இந்த பல பேருக்கு வந்து நல்ல சீட்டு கிடைக்கும். எந்த விதமான என்ட்ரன்ஸ்லையும் பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா குரு பகவான் கரெக்டாக உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு வந்துடுறாரு. எல்லாத்துலேயும் பாஸ் பண்ணிடுறதுனால உங்களுக்கு மேல் படிப்பு நிச்சயமாக நடக்கும். மேல் படிப்புலேயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும்.
வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால மன விருப்பங்கள் நிறைவேறுவதில் கொஞ்சம் வந்து டிலே ஆகலாம். ஆனால் குரு பார்வை இதையும் சரி பண்ணிடுது. குரு வந்து தன்னோட சொந்த வீட்டை பார்க்கறதுனால சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் குருவை மீறி எதுவும் கெடுக்க முடியாது. ஆனால் குருனாலே உங்களுக்கு பல நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு காத்துட்டுருக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலுமே எந்த வகையில் பார்த்தாலுமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக நல்ல காலகட்டங்களாக இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் வக்ர காலங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதத்துலேருந்து பதினோராம் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாம் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும், இந்த ரெண்டு காலகட்டங்களில் உங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணும் பொழுது ஃபெயிலியர் ஆகிடும், தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களோட பேச்சை வந்து நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா பேச்சு வந்து ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசித்து பேசுங்க. பொதுவாக வந்து நீங்கள் வந்து எதையுமே யோசிச்சு தான் பேசுவீங்க. நீங்கள் பேசுகிறதுக்கு முன்னால் யோசிங்க. சமயங்களில் ஆத்திரம் வந்துடும், கோவம் வந்துடும். அப்போ நீங்கள் பேசும்போது அப்போ நீங்கள் ஆத்திரப்பட்டு பேசும்போது உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிராக போயிடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்போ நாங்கள் இந்த சனி பயிற்சிக்கு நாங்கள் என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்றது அடுத்த கேள்வியாக வருது. பொதுவாக அந்த கும்பராசி அன்பர்கள் வந்து ஆஞ்சநேயரை வேண்டிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒம்பது நல்லெண்ணெய் தீபம் போட்டு நவகிரகத்தை ஒம்பது முறை சுற்றி வந்தீங்கனாலே பல பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டுடலாம். இந்த ஏழரை சனி உங்களுக்கு நல்ல பயிற்சியாக உங்களுக்கு போயிடும். இந்த ரெண்டரை வருஷமும் உங்களுக்கு ஸ்மூத்தாக போயிடும். நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தையும் காமிச்சு தசாபுத்தியையும் பார்த்துட்டு இந்த டயத்தில் வந்து புதிய தொழில்கள் தொடங்குறவங்க, அது மாதிரி வேலை மாறுறவங்க, இந்த மாதிரி முக்கியமான அது மாதிரி கல்யாணம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி முக்கியமான காரியங்களை இந்த சனி பெயர்ச்சியில் செய்கிறவங்க வந்து நீங்கள் பக்கத்தில் உள்ள ஜோசியர்கிட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கங்க, உங்கள் குடும்ப ஜோதிடத்தை பாருங்க. ஒருவேளை அப்படி யாரும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கிற நம்பரில் என்னை வந்து நேரில் கால் பண்ணி பேசணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நான் வந்து கோயிலில் இருக்கேன், இது மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், எல்லாட்டையும் பேசிகிட்டு இருக்கேன், அதனால் உங்களோட கனெக்ட் கனெக்ட் ஆக விட்டு போயிடலாம். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லிடுவேன். நீங்கள் அதுக்கப்புறம் என்னை தொடர்பு கொண்டு என்கிட்ட பேச முடியும். எல்லாருக்கும் இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல பயிற்சியாக இருக்குன்னு நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.